வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளம் காவல்துறை அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். தமிழகம் உட்பட 7 இடங்களில் மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி ஆலைகள் அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிராக உலக நாடுகள் உறுதியான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். பீகாரில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் மகாராஜன் ஆறுமுக பாண்டியன் 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்றார். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளம் காவல்துறை அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்திய காவல் பணி பயிற்சி அதிகாரிகள் இடையே உரையாற்றிய அவர், விரைவில் காவல்துறையில் உயர் பதவியை ஏற்கவுள்ள அதிகாரிகள் தங்களின் கடமையையும் பொறுப்பையும் உணர்ந்து செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தங்கள் பணியில் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள நேரிடும் போது காவல் அதிகாரிகள் நெறிமுறைகளை பின்பற்றி நேர்மையான நடைமுறைகளை மேற்கொள்வதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். திறமையான அதிகாரிகளாக உருவாவதற்கு IPS அதிகாரிகள் தங்களின் தனித்திறமையை வெளிப்படுத்த வேண்டும் என்றும், காவல் பணியில் தொழில்நுட்பம் என்பது முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் போன்ற நவீன தொழில்நுட்பங்களை இளம் IPS அதிகாரிகள் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் எழுந்துள்ளதாகவும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார். நாடு முழுவதும் அடுத்த 5 ஆண்டுகளில் கூட்டுறவு அடிப்படையில் 200 ஆழ்கடல் மீன்பிடி கப்பல்கள் வழங்க அரசு திட்டமிட்டிருப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மும்பையில் 2 ஆழ்கடல் மீன்பிடி கப்பல்களை வழங்கி அவர் பேசினார். நாட்டின் மீன்பிடி தொழிலை வலுப்படுத்தவும் கடின உழைப்பை வழங்கும் மீனவர்களுக்கு லாபத்தை உறுதி செய்யும் ஏதுவாக கடல் உற்பத்திப் பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு ஒருங்கிணைந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த அரசு முடிவு செய்திருப்பதாக அவர் கூறினார். இந்தியாவின் மிக நீண்ட கடலோரப் பகுதிகளில் ஏராளமான மீன்பிடி தொழில் வாய்ப்புகள் இருப்பதையும் திரு அமித் ஷா சுட்டிக்காட்டினார். தமிழகம், ஆந்திரா உள்ளிட்ட 7 இடங்களில் 5535 கோடி ரூபாய் முதலீட்டில் மின்னணு உதிரிப்பாகங்கள் உற்பத்தி ஆலைகள் அமைப்பதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் மின்னணு பொருட்கள் தேவையை பூர்த்தி செய்வதற்கு இந்த ஆலைகள் வழிவகுக்கும் என்று கூறினார். நாட்டின் தொழில் வளர்ச்சியை சமநிலைப்படுத்துவதற்கும் மண்டல அளவிலான உற்பத்தி திறனை மேலும் வலுப்படுத்துவதற்கும் இந்த ஆலைகள் உதவிகரமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கணினி தொடர்பான உதிரி பாகங்கள், கேமரா கருவிகள் உள்ளிட்ட முக்கிய மின்னணு உதிரி பாகங்களை தயாரிப்பதன் மூலம் இந்தியா சுயசார்பு நிலையை உறுதி செய்யும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
தீவிரவாதத்திற்கு எதிராக உலக நாடுகள் உறுதியான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெறும் 20வது கிழக்காசிய உச்சிமாநாட்டில் உரையாற்றிய அவர், உலகின் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தீவிரவாதம் திகழ்கிறது என்று கூறினார். தீவிரவாதத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் உலக நாடுகள் ஒன்றிணைந்து அதற்கு எதிரான நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஆசியான் நாடுகளுடன் கடலோர ஒத்துழைப்பில் மேலும் இணைந்து செயல்பட இந்தியா உறுதிபூண்டிருப்பதாகவும் அவர் கூறினார். அடுத்த ஆண்டு ஆசியான் இந்தியா நாடுகளின் கடலோர ஒத்துழைப்புக்கான ஆண்டாக கடைபிடிக்கப்படும் என்றும் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். முன்னதாக மாநாட்டிற்கிடையே ஜப்பான் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு தோஷிமித்சு மோத்கியை டாக்டர் ஜெய்சங்கர் சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையே அடுத்த 10 ஆண்டுகளுக்கான ஒத்துழைப்பு தொடர்பான கூட்டு செயல்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு சம்மதம் தெரிவிக்கப்பட்டதாக சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். அடுத்த தலைமுறை GST சீர்திருத்தம் அமல்படுத்தப்பட்ட பின்னர் நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சியை நோக்கி முன்னேறி வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள செப்டம்பர் மாதத்திற்கான பொருளாதார அறிக்கையில் GST குறைக்கப்பட்ட பின்னர் மக்களின் வாங்கும் திறன் அதிகரித்திருப்பதுடன் பொருளாதாரத்தில் நேர்மறையான தாக்கம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமான துறைகளில் அதிக அளவில் விற்பனை நடைபெற்றிருப்பதாகவும் எதிர்வரும் மாதங்களில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மேலும் வலுவடையும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் நுகர்வோர் அதிக அளவிலான பொருட்களை வாங்கியதன் மூலம் வேலைவாய்ப்புகளும் அதிகமாக உருவாக்கப்பட்டிருப்பதாக நிதியமைச்சகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
செஷல்ஸ் சென்றுள்ள குடியரசு துணைத் தலைவர் திரு CP Radhakrishnan அந்நாட்டின் புதிய அதிபர் டாக்டர் ஹெர்மினியை சந்தித்து பேசினார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள திரு CP Radhakrishnan, India Seychelles இடையே இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து தாம் விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய பெருங்கடல் பகுதியிலும் தெற்கு நாடுகளிலும் அமைதி, ஸ்திரத்தன்மை, முன்னேற்றத்திற்கான எதிர்கால பார்வை குறித்த கருத்துக்களை இந்த சந்திப்பின் போது பரிமாறிக்கொண்டதாகவும் திரு CP Radhakrishnan அதில் கூறியுள்ளார்.
விவசாயிகளுக்கு தரமான விதைகள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தேசிய விதைக் கழகத்தின் சார்பில் விதைகள் பதப்படுத்துதல் மையத்தை திறந்து வைத்து அவர் பேசினார். இந்த மையம் விவசாயிகளுக்கு உயர்தரத்திலான விதைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் என்றும் இதன் மூலம் வேளாண் உற்பத்தி குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிக்கும் என்றும் அவர் கூறினார். தரமற்ற மற்றும் போலியான விதைகள் தொடர்பாக வேளாண் அமைச்சகத்திற்கு ஏராளமான புகார்கள் வந்ததால் தற்போது இந்த விதை பதப்படுத்துதல் மையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். பரேலி, தார்வாட் உள்ளிட்ட 5 இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள இதுபோன்ற விதை பதப்படுத்தும் மையங்களையும் திரு சிவராஜ் சிங் சௌகான் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். பீகாரில் அடுத்த மாதம் 2 கட்டங்களாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. அடுத்த மாதம் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. பீகாரில் பிஜேபி, ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி பாஸ்வான் பிரிவு உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியும் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம், இடதுசாரி கட்சிகளை உள்ளடக்கிய எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியும் நேரடியாக போட்டியிடுகின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி ஏற்கனவே பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே.பி. நட்டா ஆகியோரும் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இதனிடையே மத்திய அமைச்சரும் பிஜேபி தலைவர்களில் ஒருவருமான திரு கிரண் ரிஜிஜு இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் காங்கிரஸ் கட்சியும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் அரசியல் சட்டத்தை மதிக்காமல் செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி முசாஃபர்பூரில் நாளை மறுநாள் பிரச்சாரம் மேற்கொள்ளவுள்ளார். ஆந்திர கடலோரப் பகுதியில் மோன்தா புயல் நாளை கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆந்திர பிரதேச முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடுவுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். புயலை எதிர்கொள்ள எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து அப்போது பிரதமர் கேட்டறிந்ததாகவும் மாநிலத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என உறுதியளித்ததாகவும் திரு சந்திரபாபு நாயுடு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் மகாராஜன் ஆறுமுக பாண்டியன் 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்றார். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பளுதூக்கும் 60 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கங்களை கைப்பற்றினார். மகளிர் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் குஷி சந்த், அஹானா சர்மா, சந்திரிகா புஜாரி மற்றும் அன்ஷிகா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மகளிர் தொடர் ஓட்டத்தில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை 3 தங்கம், 8 வெள்ளி, 11 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளம் காவல்துறை அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். தமிழகம் உட்பட 7 இடங்களில் மின்னணு உதிரிப்பாகங்கள் உற்பத்தி ஆலைகள் அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
தீவிரவாதத்துக்கு எதிராக உலக நாடுகள் உறுதியான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். பீகாரில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் மகாராஜன் ஆறுமுக பாண்டியன் 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.